ஏல சுகன், ஏல நேத்து ஸ்கூலுக்கு வரல? எங்க அப்பா தாண்டா சொன்னாரு, ஒரே இடத்துக்கு அடிக்கடி போனா மரியாதை கிடைக்காதுன்னு. <laughs> டேய் சுகனே, இன்னைக்கு இங்கிலீஷ் பேப்பர் கொடுப்பாங்கடா. போன தடவையே அது வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்கோன்னு தெரியலடா. ஆமாடா, என்ன நடக்கும்னு தெரியல, பயமா இருக்கு. ஏண்டா இப்படி கவலைப்படுறீங்க? எது நடந்தாலும் நாம கவலைப்படக்கூடாதுடா. ஏன்னா எது நடக்குதோ அதுக்கு தானே கால் வலிக்கும். <laughs> இதுக்கு தாளா மச்சான் சுகன் வேணுங்கிறது. சரி வாங்கடா, கிளாஸுக்குள்ள போகலாம். நான் இங்கிலீஷ் நல்லா தாண்டி பண்ணிருக்கேன், சயின்ஸ் தான் எப்படின்னு தெரியல, அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆமாடி, இங்கிலீஷை விட சயின்ஸ் தான் இந்த இடம் கஷ்டமா இருந்தது. எனக்கும் எப்படி எழுதியிருக்கேன்னு தெரியல, மார்க் வந்தால் தான் தெரியும். அதெல்லாம் நல்ல மார்க் தான் வாங்குவோம், நீங்க கவலைப்படாதீங்க. ஏ மீனா, நீ எப்படி எழுதியிருக்க?
நான் நல்லாவே எழுதலடி, ஏதோ எழுதியிருக்க, மார்க் வரும் அவ்வளோதான்.
பொய் சொல்லாத, அன்னைக்கு எழுதிட்டு உட்காந்து மார்க் கூட்டிட்டு இருந்தேன், அப்பயே உனக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது வந்தது. ஒரு மார்க் குறைஞ்சாலும் தொண்ணூத்தெட்டு எடுத்துருவேன். ஏண்டி இப்படி பொய் சொல்ற?
ஏ அஞ்சலி, உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது? எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தே பேசிகிட்டே இருக்கேன். நான் எவ்வளோ மார்க் எடுத்தா உங்களுக்கு என்ன? ஹ?
போடி சில்லுப்பட்ட. இல்ல எங்கெல்லாம் போனீங்க? பெல் அடிச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் கழிச்சு கிளாஸ்க்குள்ள வரீங்க. மிஸ் வந்திருந்தா மாட்டியிருப்பீங்கடா.
என்ன சொல்ற? சில்லு வந்துதா சிக்கும் poomari, இந்த சிறுத்தை எல்லாம் சிக்கவே சிக்காது.
இந்த டயலாக் ஒன்றும் குறைச்சல் இல்லை. எக்ஸாம் எல்லாம் ஒழுங்கா எழுதுனியா?
ஏட்டி, இங்கிலீஷ் மட்டும் தாண்டி நல்லா எழுதல, மத்ததெல்லாம் ஓரளவு நல்லா தான் எழுதியிருக்கேன். இங்கிலீஷ் மிஸ்ஸ பார்த்தா தான் பயமா இருக்கு.
அப்படியால? இன்னைக்கு இங்கிலீஷ் மிஸ் வரல, மற்ற டீச்சர்ஸ் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏஹே, என்ன சொல்ற?
ஏ ஆமால, சவுண்டு போடாதல்ல, இன்னைக்கு இங்கிலீஷ் மிஸ் வரல.
அப்புறம் என்ன, விடு, மத்த பேப்பர்ஸ் தானே, தூள் கிளப்பிடலாம்.
என்னமோல பாஸ் ஆனா சரிதான்.
poomari, ஏ poomari.
என்னல சொல்லுல?
ஏன் poomari மீனு இவ்ளோ கோவமா இருக்கா?
அது ஒன்றும் இல்லைல்ல, சும்மா மார்க் பத்தி டிஸ்கஷன் பண்ணா அதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
ச்சே, இந்த பிள்ளைங்களுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் என் மீனு கூடயே விளையாடுறாங்க. மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகம்.
அப்படியால?
எனக்கு காலையிலயும் மாலையிலயும் டீ காப்பி தான் ஞாபகம் வருது.
ஏலா அஜய், வாய மூடல. அண்ணா லவ் மூட்ல இருக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணாத.
அப்படியானே? சரிண்ணே, கண்டினியூ பண்ணுங்க.
எம்புட்டு இருக்குது ஆசை.
எங்க வீட்ல இன்னைக்கு தோசை.
ஏலா அஜய், என்னை நீ வம்பு கிழத்தானே வச்சுக்கோயேன். அப்புறம் உன் ஆளு அஞ்சலியும் நான் வம்பு கிழப்பேன் பாத்துக்கோ.
அவ பேரு அஞ்சல் இல்லடா, அஞ்சனா. அஞ்சனா அஞ்சனா. அது என்னல அஜய் கஞ்சத்தனமா அஞ்சனா நாலுனா எட்டனானு நல்ல தாராளமா நூறு ஐநூறுன்னு வைக்க வேண்டியதானே பேரு.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு உங்க ஆங்கிலம் வாத்தியார் வரலப்பா. நான் இந்த கிளாஸை எடுத்திருக்கேன். நீங்க எல்லாரும் புக் எடுத்து படிங்க. நான் உங்க பரீட்சை பேப்பர் எல்லாம் திருத்தி தரேம்மா.
இல்ல தமிழ் வாத்தியார பார்த்தாலும் பயமாதான்ல இருக்கு. தமிழ் எப்படி மார்க் போட போறாருன்னு தெரியலையே. ஏல நம்ம வாத்தியார் தானல, தமிழ்லாம் பயப்பட தேவையில்ல. அவரு நல்லாதான் மார்க் போடுவாரு எப்பவும். பாப்போல என்ன நடக்க போகுதுன்னு.
ஆ, பேப்பர்லாம் திருத்தியாச்சு. ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு கொடுப்போம். மீனா நல்ல மார்க் வாங்கியிருக்கம்மா, தொண்ணூத்தெட்டு வாங்கியிருக்க. இன்னும் நூறு வாங்கணுமா. அடுத்த தடவை நல்லா படிக்கணும் என்ன?
என்ன சார் சொல்றீங்க? தொண்ணூத்தி எட்டா? நான் கூட்டி பார்க்குறப்ப தொண்ணூத்தி ஒன்பது தானே வந்தது.
அஞ்சலி எண்பத்தி ஏழு எடுத்திருக்க அஞ்சலி, இன்னும் நல்லா படிக்கணுமா.
ஆ சரி ஐயா.
poomari தொண்ணூத்தஞ்சு வாங்கியிருக்கம்மா, இன்னும் கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணணுமா.
ஆ சரிங்க ஐயா.
சுகன் இங்க வா.
இப்படியே ஒரு அறுபது மார்க்காவது வந்துரும் பாப்போம்.
என்னடா எழுதி வச்சிருக்க பேப்பர்ல ஒண்ணுமே புரியல, நீயே வாசி, அப்பதான் உன் லட்சணம் அந்த கிளாஸுக்கு தெரியும்.
இப்படி சொல்ல சொன்னா என்னத்த நான் சொல்றது? நானே சும்மா அடிச்சு விட்டேன், என்ன எழுதுறதுன்னு தெரியாம இப்படி வந்து மாட்டிக்கிட்டவன்.
அத படிச்சு சொல்லுடா எல்லாருக்கும்.
இல்ல என்னல சுகனை வாசிக்க சொல்றாங்க? அவனை பார்த்து தானே நாம எழுதணும், நம்மளே வாசிக்க சொல்லுவாங்களோ?
அதால ஒன்றும் தெரியல, எனக்கே பயமா இருக்குல்ல.
தமிழ் இலக்கியம் மிகவும் பெரிய புத்தகமாக இருப்பதாலும் விலை அதிகமாக இருப்பதாலும் நான் அதை வாங்கவில்லை. ஐயோ பாவ சுகனு, ஒழுங்கா படிக்க சொன்னா அந்த பையன் கேக்குறானா? மேலும் தமிழ் இலக்கியம் பற்றி என் ஆசிரியர் நடத்தும் போது என் பாட்டி இறந்து விட்டதால் நான் அன்று வரவில்லை. அதனால் எனக்கு தமிழ் இலக்கியம் பற்றி தெரியாது. ஆனால் என் வகுப்பில் படிக்கும் இலக்கியாவை பற்றி நன்றாக தெரியும்.
ஏழு இலக்கியம் பத்தி கேட்டா இலக்கியாவை பத்தி எழுதி வச்சிருக்க, நீ எல்லாம் என்னதான் உருப்பட போற?
ஏலே, இன்னைக்கு சுகனு வசமா மாட்டினால நாமளும் அப்படிதான் போல.
நீ எல்லாம் வளர்ந்து படிச்சு உங்க வீட்டுக்கு எப்படிடா நல்ல பேர் வாங்கி தர போற?
வளர்ந்து படிச்சு பெரிய ஆளாகி நல்ல பேர் வாங்குறதுக்கு பிறக்கும் போதே நல்ல பேரா வச்சா என்னவா?
போ உன் இடத்துக்கு. நாளைக்கு வரப்போ உன் பேரண்ட்ஸோட தான் நீ வர.
என்னது பேரண்ட்ஸா? அவங்கள எப்படி சொல்லி கூட்டிட்டு வர? ஐயா, வாழ்க்கை வட்டமா செவகமா முக்கோணமா தெரியல, ஆனா ரொம்ப கஷ்டம்னு மட்டும் தெரியுது.
அஜய், அஜய்,
ஐயோ, இவ்வளவு கோவமா நம்மள வேற கூப்பிடுறாரே, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
நீ என்னடா அவனை பார்த்து அப்படியே எழுதி வச்சிருக்க?
இல்ல ஐயா, இது நானா தான் எழுதுனேன் ஐயா.
நீயா எழுதுனியா? அப்போ ஒரு கேள்வி கேட்கிற பதில் சொல்லு பாப்போம். கம்ப ராமாயணத்தை எழுதியவர் யார்?
கம்ப ராமாயணமா? கம்பர் ராமாயணம், ராமர் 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 அதே சொல்லிடலாம். ராமர் ஐயா.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
அப்போ கிருஷ்ணகிரி ஐயா.
அட ராமா,
ராமாவா? அப்ப கண்டிப்பா ராமர் தான் ஐயா, ராமர் தான்.
எல்லாம் என் நேரம்டா. உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு பதிலா மாடாது மேய்ச்சிருக்கலாம். இந்தா இந்த பேப்பரை எடுத்துட்டு ஓடிரு, என் கண்ணு முன்னாடியே நிக்காத. நாளைக்கு வரப்போ பேரண்ட்ஸோட தான் வர. ஜெகன் இங்க வா.
ஐயோ, என்ன என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே.
என்னடா எழுதி வச்சிருக்க நீ? பொன்னியின் செல்வன்ல குந்தவைன்னு இருக்கிற மாதிரி சங்ககால பெயர்கள் நாலு எழுதுன்னு எழுதுனதுக்கு என்னடா எழுதி வச்சிருக்க நீ?
குந்தவைன்னு இருந்துச்சுல ஐயா, அதான் நிற்கவை, உட்காரவை, நடக்கவை, சிரிக்கவைன்னு எழுதியிருந்த ஐயா. ஐயோ பாவல ஜெகனு.
நீ எல்லாம் ஒரு களமும் உருப்பட மாட்டடா. நீயும் நாளைக்கு வரப்போ பேரண்ட்ஸோட வா, இல்லைன்னா ஸ்கூல்ல டிசி வாங்கிட்டு வேற எங்க போய் சேர்ந்துரு. ஏன்டா என் உயிரை இப்படி வாங்குறீங்க?
சரி வருத்தப்படாதல ஜெகனே, நம்ம பாத்துக்கலாம்ல.
என்னத்துல பார்க்க, நம்ம லட்சணத்துல கிளாஸே பார்த்து சிரிச்சிடுச்சே, இதுக்கப்புறம் என்ன?
ஏல இந்த விஷயத்துக்குலாம் இப்படி யால பயப்படுவ? பாத்துக்கலாம்ல, வீட்டுல இருந்து தானே கூட்டு வரணும், என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், கவலைப்படாத. என்ன சார் பேப்பர் கொடுக்குறீங்களா? பையங்க எல்லாரும் எப்படி எழுதியிருக்கீங்க? என்னல மிஸ் வரமாட்டேன்னு வந்துட்டு.
ஆமா மேடம், என்னத்தை எழுதியிருக்கேங்க ஒன்னும் புரியல, லட்சணமா எழுதியிருக்கேங்க. இவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதே வேஸ்ட் மேடம். என்ன மேடம் இன்னைக்கு லீவுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வந்திருக்கீங்க?
ஆமா சார், சடனா வெளியில போகிற பிளான் கேன்சல் ஆயிட்டு அதான் ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டேன். இது என்னோட பீரியட் தானே சார், நீங்க எடுத்துக்கிட்டீங்களா? அடுத்த பீரியட் வந்து நான் எடுத்துக்கிறேன் சார்.
ஆ சரிம்மா, எடுத்துக்கோங்கம்மா. அதுக்கு அடுத்த பீரியடும் சயின்ஸ் டீச்சர் பீரியடு தான், அவங்க வரலையாம்மா. ஸோ ரெண்டு கிளாஸும் நீங்களே எடுத்துக்கோங்கம்மா.
அப்படியா சார், ரொம்ப வசதியா போச்சு. சரி சார். என்னல ரெண்டு கிளாஸா? ஒரு கிளாஸ் இருந்தாலே ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு அடிக்கும், இதுல ரெண்டு கிளாஸ் வேறயா? நாம நினைக்கிறதெல்லாம் நமக்கு நடக்கிறதே இல்ல. ஆனா எது நடந்துருமோன்னு பயப்படுறோமோ அது மட்டும் கரெக்டா நடந்துருது. மக்களே, Kaipulla cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற வழியா உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு எங்க இங்கிலீஷ் மிஸ்ஸோட நடக்க போற அலப்பறைகளை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு சந்திப்போம்.